Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ வந்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான். ஏன்னா அஸ்வின் வந்து மலையிலேருந்து வந்துட்டாங்க. அதை வந்து நாங்கள் கூப்பிட போகிறது என்னென்ன எப்படி போகணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அஸ்வின் வந்து நிறையா கோயிலுக்கு தான் போயிட்டு வந்தாங்க. எப்படி ஒரு 7-8 கோயில் சம்திங் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சபரிமலை, குற்றாலம், அப்புறம் வந்து திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திருநெல்வேலி, பாண்டி கோயில், அழகர் மலை, இன்னும் நிறைய பழனி முருகன் கோயில், எல்லா இடத்துக்கும் போயிட்டு தான் வந்தாங்க. ஸோ அதனாலே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நாள் டிலே ஆகிட்டே இருந்துச்சு. ஒரு 5 நாள் கிட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமையா, செவ்வாய்க்கிழமை சம்திங் ஏதோ போனாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ தான் வந்தாங்க, ஞாயிற்றுக்கிழமை தான் வந்தாங்க. எப்படி கூப்பிட்டோம் அப்படிங்கிறது வந்து இன்னுமே லேட் ஆயிருக்கும். ஏன்னா நானும் அப்பா அம்மா 3 பேரும் சேர்ந்து அஸ்வின் வந்து பழனியில் போய் கூப்பிட்டு வந்தோம். ஏன்னா அங்கேருந்து திருப்பி சேலம் வந்து சேலம்லேருந்து வீட்டுக்கு வர இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு நாள் ஆயிரும். சரி நம்ம பழனியே போய் கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னால் அவங்களும் வந்து பழனி வந்துருங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நானும் அப்பா அம்மா 2-3 பேர் வந்து நைட்டே கிளம்பிட்டோம். இங்கேருந்து ஒரு 7:30 மணி, சாயந்தரமா 7:30 மணி, 6:30 மணி கிளம்பணும்னு நினைக்கிறேன். ஆனால் பழனியில் செம க்ரௌடு, எங்களால் உள்ளே நுழைய முடியல, அவ்வளோ கூட்டம். அப்பா அத்தனை பக்தர்கள் எல்லாருமே மாலை போட்டு தான் வந்திருந்தாங்க. அதெல்லாம் முருகனுக்கு ஐயப்பனுக்கு எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. வண்டி பார்க் பண்ண கூட எங்களுக்கு இடம் இல்லை, அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. ஒவ்வொன்றும் நீங்கள் வந்து பாருங்கள், நாங்கள் இங்கேருந்து கிளம்புனது, அங்கே போய் எப்படி போனது, அது எல்லாமே இந்த வீடியோவில் இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள்.
நான் வீட்டிலேருந்து ஒரு 6:30 மணிக்கு சாமி கும்பிட்டு அத்தைக்கு பாய் சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அப்பா அம்மா வந்து அப்படியே கீழே காரில் வந்து என்னை பிக்கப் பண்ணிக்கிட்டாங்க. அஸ்வின் வந்து லொக்கேஷன் அனுப்பி இந்த லொக்கேஷன் வாங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் எங்களோட லைவ் லொக்கேஷன் அனுப்பி நாங்கள் எங்கே வந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டோம். அஸ்வின் வர வழியில பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. ஸோ அதனால பஸ் ரொம்ப நேரமாக அந்த ஒட்டஞ்சத்தத்துக்கிட்டே நின்றுட்டு இருந்துச்சு. செம டிராஃபிக்னு சொல்லியிருந்தாங்க. அவர் எங்ககிட்டயும் கூப்பிட்டு நீங்கள் மெதுவாக டீ குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி வாங்க, நாங்கள் மலைக்கு போகவே ரொம்ப லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் அப்படியே டீலாம் குடிச்சிட்டு ரொம்ப லேட்டாக தான் கிளம்புனோம். அப்புறம் பழனி ரோடு வந்துட்டோம். வர வழியிலேயே ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அதை பார்த்ததுலேருந்து மனசு வேற ஒரு மாதிரி பயமாவே இருந்துச்சு. எல்லாருமே வண்டி ஓட்டும் போது ரொம்ப சேஃபா ஓட்டுங்க. அஸ்வின் வந்து பழனி பஸ் ஸ்டாப் கிட்டேயே நீங்க வண்டியை பார்க் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஆனா அங்க நிப்பாட்டக்கு சுத்தமா இடம் கிடையாது, ஃபுல்லாவே போலீஸ் ஜீப்பா இருந்துச்சு. அப்புறம் அஸ்வின் வந்து ஒரு கரண்ட் லொகேஷன் அனுப்புனாங்க. அங்க போறதுக்காக உள்ள போனோம். சுத்தமா காரே நவர முடியல. பைக் கூட ஏதோ போயிருந்தோம், ஆனா கார்லாம் சுத்தமா போயே முடியல. ஃபுல்லா ஆளுங்க வந்துகிட்டே இருந்தாங்க. அஸ்வின் சொன்ன லொகேஷனே போக முடியல, எல்லாம் முட்டு சந்தா இருந்துச்சு, ஏதோ தப்பா காமிக்குது போல. அப்புறம் எங்க லொகேஷனுக்கு அஸ்வினே நடந்து வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அப்பா கொஞ்சம் வெளியே நின்றுட்டு இருந்தாங்க, அதனால பார்த்து கூப்பிட்டுட்டு வந்துட்டாங்க.
கோவத்துல வராரு.
என் மேல அவ்வளவு கோவமா? எல்லாம் மாத்தி மாத்தி டென்ஷன் பண்றீங்க சாமி. எங்க அப்பாலாம் என்கிட்ட எப்படி கத்துவாங்க தெரியுமா? இப்ப இவ்வளவு பிரச்சனை, பூரி சாப்பிட்டு 100 ரூபா கூடன்னு கேட்டுட்டு இருக்கேன் எங்க அப்பா. நான் போய்
இப்ப அதுக்கு தான் வரும்போது என்கிட்டயும் கேட்டீங்களா பூரி சாப்பிடலாம்?
எவ்வளவு நேரம் நிக்கிறது?
அதான் கேளு.
என்ன பண்ற சாமி?
சாமிக்கு ஒரே ஜாலி தான்.
யாரு எனக்கு?
மறுபடியும் வேற கோயிலுக்கு போறாங்களா?
அதுக்கப்புறம் சேலம், அவ்வளோதான், வீட்டுக்கு தான்.
ஆ.
சாமி எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க சாமி?
சாமி உங்களுக்கா? தைலம் இருக்கு, டேஸ்ட் அமைதியாக உட்காருங்க. கால் வலிக்குது சாமி, என்ன பண்ணுங்க?
காலம்பி வர சாமி வீட்டுக்கு போய்
ஒரு வாரத்துக்கு அவங்க
ஒரு 2 நிமிஷம்
ஸ்ரீசக்தி தேட்டர் போனீங்கன்னா அங்க மசாஜ் சென்டர்.
மசாஜ் சென்டர் இல்லைங்க, மசாஜ் மிஷின் இருக்கு.
ஆ.
மசாஜ் சென்டரா?
வந்து யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம். 100 ரூபாய்க்கு கொடுத்தோமா ஒரு 15 நிமிஷம் கம்முன்னு அனுப்பிச்சு விட்டு போய் அங்கே ஒரு ரெண்டு ரெண்டு ஒரு ரெண்டு ஒரு மணி நேரம் உட்காந்து.
எதையோ விட்டுட்டு நான் என்னன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன், எல்லாமே எடுத்துட்டேன்,
இது சார்ஜர், பவர் பேங்க், மொபைல், பர்ஸு.
எல்லாம் இருக்கு. அதை வச்சு தானே ஃபோன் பண்ண, பர்ஸ் எல்லாமே இருக்கு.
பர்ஸு. ஏன் நீங்க ஒவ்வொரு இடத்துல ஒண்ணு ஒண்ணு தொலைச்சிட்டு வந்துடுறீங்களா? ஒவ்வொரு டைம் நம்ம எல்லாத்தையும் கூப்பிட்டு கூப்பிட்டு கேக்குறோமா?
சாமி சரணம், சாமி சாமி சரணம், சாமி சரணம்.
அதான் கேக்குறேன். இந்த குழந்தைங்களா ரோட்ல செப்பல் விடும்லமா தூக்கத்துல, அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொன்னு விட்டு வந்துருவாரு. ஒரு இடத்துல பர்ஸ். அம்மா நான் இப்பதானே வளையல் கேட்டேன், இங்க பாரு சாமியே. அது எல்லோ கலர், எல்லோ பாருங்க. இப்ப போடக்கூடாது ஏன் சாமி? சாமி ஏ சாமி என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் எனக்காக. வா வா வா, இதுதான் சர்ப்ரைஸ்ங்கிறது. நான் சொல்லி நீங்க வாங்கக்கூடாது. Super super. வீட்டுக்கு போக 1 மணி கிட்ட ஆயிரும். ஸோ அதனால வந்து நாங்கெல்லாம் சாப்பிட வந்திருக்கோம். ஒரு நல்ல சைவ ஹோட்டலா பார்த்து நிப்பாட்டிருக்கோம். சாமிக்கு வந்து பசி வந்துருச்சு அதுக்குள்ள, அதனால சாப்பிட வந்திருக்காங்க. பாவம் ரொம்ப டயர்டா இருக்கு அப்படி சாமி. காலெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே இந்த சிமெண்ட் கல்லு குத்தி வீங்கி இந்த மாதிரி போயிடுச்சு. பாய்ப்பா, பாய்மா, பாய், பார்த்து போங்க, பாய்.
கற்பூரம் எரியிற வரைக்கும் எனக்கு போட்டு உடச்சிட்டு வாடணும். சாமியே சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா. ஒட்டி ஒட்டி கண்ணு முடியாது. செய்ய.
Video வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அஸ்வின் வந்து நல்லபடியாக மலைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறையா பேர் வந்து இந்த மாதிரி சொன்னீங்க, இந்த இத்தனாவது தடவை வந்து மாலை போட்டு நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருந்தாங்க கமெண்ட்ல.
ம். அப்போ கேள்வியே கேட்கக்கூடாது. அவன் கேள்வி கேட்டதுனால பதில் சொல்கிறோம்.
இல்லை, எங்களுக்கு தெரியல, நாங்கள் சொல்லியிருந்தோம். அது இல்லாமல் எப்போ வருவேன் எப்போ வருவேன் நான் கேட்டது தப்பு தான்.
அது வேணால் தப்பு தான். மற்றபடி நான் மலைக்கு போகும்போது அங்கே இருக்கிற கூட இருக்கிற சாமிகளே கேட்பாங்க. இல்லை நார்மலாக மலைக்கு போகிறவங்கள அவங்களே கேட்பாங்க, இது எத்தனாவது வருஷம் அப்படின்னுவாங்க. நாலாவது வருஷம் அப்படின்னு.
தெரியல, கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க.
அதெல்லாம் நார்மலாக சொல்கிறது தான், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. நிறைய எப்படின்னா என்ன நிறைய பேர் கேட்டிருந்தாங்கல்ல, என்னது இந்த வீடியோ போடுறது இதெல்லாம் பண்ணுறீங்களா தப்பான்னு. அங்கே போய் பார்த்தா எக்கச்சக்கமாக எல்லாரும் வீடியோ தாங்க எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் அதை ரீல்ஸாக போடுறதுனால எல்லாம் தப்புன்னு சொல்கிறாங்க. மற்றபடி எல்லாருமே வீடியோ எடுத்துகிட்டு தான் இருந்தாங்க. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த எப்படி சொல்கிறது, தரையில் படுத்திருந்தோம், இதெல்லாம் நடந்துச்சு, தலைகாணி தலைக்காணி வைக்கல, இந்த மாதிரி நடந்துச்சுல. ஆனால் நான் போன இடத்துல பார்த்தா அப்படியே ஆப்போசிட் தான். நாங்கள் எங்கள் கேங்க மட்டும் இல்லை, எல்லாருமே அங்கே பார்த்தா நிறைய முக்கால்வாசி பேர் என்ன ப்ரஷ்ஷில் தான் பல் விளக்கிட்டு இருந்தாங்க, சோப் போட்டு தான் குளிச்சுட்டு இருந்தாங்க, ஷாம்பு போட்டு. அதாவது எப்படின்னா பம்பைக்கு போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் எருமேல் போயிருப்போம். எருமேலில் ஒரு கோயிலேருந்து குளிக்கணும். அங்கவே பார்த்தீங்கன்னா ஷாம்புலாம் விற்றுட்டு தான் குளிச்சுட்டு இருந்தாங்க. எல்லாருமே ஷாம்பு போட்டு தான் குளிச்சுட்டு இருந்தாங்க. நான் தான் சொன்னேன், மாலை போட்டிருக்கோம் ஷாம்பு போட்டு குளிக்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதாவது சாஸ்திரம் வந்து எப்படின்னா, காட்டில் போகும்போது இதெல்லாம் கிடைக்காது அப்படிங்கிறதுனால அப்படி பழகணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஷாம்பு போடாமல் சோப்பு போடாமலாம் குளிச்சு எல்லாம் பழகணுமா. நம்ம அதை பெரிய ஐதீகம் வேற ஏதோ சாமி கோலம் அப்படின்னு நினச்சிட்டு அதை பண்ணிட்டோம்.
சாப்பிட்றது முதற்கொண்டு எல்லாமே அதுக்காக தான் சொல்லுவாங்க.
அதுதான். அதே மாதிரி இந்த இது மனைவியை வந்து பார்க்கவே கூடாது, மனைவி கிட்ட பேசவே கூடாது, மனைவியை தொடவே கூடாது, இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. அங்கே நம்ம அரிசி போட வரும்போது நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் நம்மளை வந்து அரிசி போட்டு தான் அனுப்புவாங்க. அப்போ மனைவிங்களும் வந்து அரிசியும் போடுவாங்க. ஸோ அதனால பார்க்காமலாம் இருக்க முடியாது. மற்றபடி எப்படின்னா தொடாமல் இருக்கிறது கரெக்டு. மற்றபடி அவங்க கூட தானே வாழ்ந்தாகணும். ஸோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே நல்லா தான் போச்சு. நான் ஒருவேளை ஏதாவது ஒரு விஷயத்தில் தப்பு பண்ணியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஐயப்பன் நான் கூப்பிட்டுருக்க மாட்டார். கூப்பிட்டுருந்தாலும் நீ எனக்கு என்னென்ன பண்ணேன்னு சொல்லி வச்சு ஏதாவது செஞ்சிருப்பார். அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நீட்டாக போயிட்டு நீட்டாக வந்துட்டும். என்னுடைய தேங்காய் எப்படி உடஞ்சிச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் அஸ்வின் சார் பிளாக்ல போட்டிருப்பேன். ஸோ நீங்கள் அதையுமே பார்த்து தெரிஞ்சிருக்கலாம்.
ம்.
ரீல்ஸ்லயும் வந்து போட்டிருந்தாங்க. அது பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. தேங்காய் அதுக்குள்ள இப்படி நல்லா அது வந்து நிறைவேற வேணுனது நிறைவேறும் அப்படின்றதுக்காக.
அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை.
எனக்கு தெரியல, அதை பத்தி தெரியல. ஸோ அஸ்வின் வந்து மலைக்கு போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
அதாவது 2300 ரூபா ஏன்னா எங்களுக்கு வந்து ட்ராவலுக்கு வந்து 2300 ரூபா கொடுத்தாங்க. 2300 ரூபாய்க்கு எங்கெங்கெல்லாம் கூப்பிட்டு போனாங்கன்னு சொல்கிறேன் பாருங்க. அதாவது நாங்கள் ஃபஸ்ட்டு எந்த கோயிலுக்கு போனோம்?
ஃபர்ஸ்ட் சபரிமலை,
சபரிமலை தான். அதான் பம்பைக்கு போயிட்டு குளிச்சுட்டு அங்கேருந்து சபரிமலை ஏறிட்டு திரும்பவும் கீழே இறங்கிட்டு குற்றாலம் போனோம்.
குற்றாலம்.
குற்றாலத்துலேருந்து அடுத்து குற்றாலத்துலேருந்து எங்கே போனோம்?
குற்றாலத்துல என்ன பண்ணீங்க?
குற்றாலத்துலேருந்து திருநெல்வேலி போனோம்.
திருநெல்வேலி.
குற்றாலத்தில் குளித்தோம், சிப்ஸ் சாப்பிட்டோம். அங்கேருந்து திருநெல்வேலி போனோம். நெல்லையப்பர் கோயிலுக்கு போனோம். அங்கே அல்வா வாங்கிட்டு வந்தோம். அதை முடிச்சுட்டு திருச்செந்தூர் போனோம். அங்கே வந்து சாமியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கடலில் சும்மா உட்காந்துட்டு அங்கே எதுவும் வாங்கலை. அங்கேருந்து திருப்பரங்குன்றம் போனோம். திருப்பரங்குன்றம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நிறைய பொருள்லாம் விற்பாங்க, கொஞ்சம் கம்மி ரேட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். செம்ம கூட்டம், பஜார்லாம் செம்ம ஜாலியாக இருந்துச்சு. பார்க்குறதுலாம் ஃபுல்லாகவே சாமிங்க சாமிங்க அப்படின்னு இருந்துச்சு. அதே மாதிரி கூட்டம் அலமோதிச்சு. அதையும் எல்லாமே சீப் ரேட்டுன்னாங்க. அது ஓரளவுக்கு சீப் ரேட்டு தான். ஆனால் கொஞ்சம் எந்த மாதிரி குவாலிட்டிலாம் தெரியல. ஆனால் சீப் ரேட் தான் நிறைய பார்த்தேன். சாருக்குமே அங்கே நிறைய பொருள்லாம் வாங்கியிருப்பேன்.
அது வந்து சாரு ஸ்டேஷன் அடுத்த வீடியோல அப்படியே வரும்.
அடுத்த வீடியோவில் அவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி நிறைய பொருள் வந்து வாங்கியிருந்தேன். திருப்பரங்குன்றத்துலேருந்து அடுத்து ஒரு அம்மன் கோயிலுக்கு போனாங்க. ஆனால் பட் மறந்துட்டேன், அது என்ன அம்மன் அந்த மாதிரி மறந்துட்டேன், பேர் மறந்துட்டேன். சூப்பராக இருந்துச்சு, பெரிய சிலைலாம் இருந்துச்சு, அது நல்லா இருந்துச்சு. ஆனால் அங்கே வந்து வீடியோ அலோடு இல்லைன்னாங்க. அதனால் அந்த வீடியோவும் ஃபோட்டோ எடுக்க முடியல. அப்புறம் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வேற எங்கே சாமி போனால் அங்கேருந்து அப்படியே பழனி போயிட்டேனா.
திருப்பரங்குன்றம், அழகர் மலை,
ஆஹா, அங்கேருந்து மதுரை போனோம். திருப்பரங்குன்றம் அதுவும் மதுரை தான். அங்கேருந்து அப்படியே அழகர் மலையும் பாண்டி கோயிலும் போய் பார்த்தோம்.
பாண்டி கோயிலும்.
பாண்டி கோயிலேருந்து அங்கேருந்து பழனி வந்துட்டோம். எத்தனை ஊர் எனக்கு தெரிஞ்சு 6-7 ஊருன்னு நினைக்கிறேன்.
8 8.
8 ஊரா? ஸோ அத்தனை ஊரையும் போய் பார்த்துட்டு 2300 ரூபா சாப்பாடும் கொடுத்தாங்க. சாப்பாடும் சாப்பிட்டோம், எல்லாமே நல்லா பார்த்துட்டோம், சூப்பராக பார்த்துட்டாங்க. போன டீமு சூப்பரான டீமு, எந்த ஒரு குறையும் இல்லை. நீட்டாக கூப்பிட்டு போனாங்க, நீட்டாக கூப்பிட்டு வந்தாங்க, எல்லாமே நல்லா நடந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதை விட நண்பன் கிடைச்ச 2 நண்பர்கள் தான், 3 ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களா, அந்த மாதிரி 3 பேர் ஜாலியாக இருந்துச்சு. புதுசாக பழகுற மாதிரியே இல்லை எனக்கு. அந்த சூர்யா கிட்டையும் சரி, கிருபா கிட்டையும் சரி, செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஒரு வேவ் லென்த்து அந்த பிளான் போட்டதுக்கப்புறம் மாலை போடாமல் நம்ம 3 பேர் அதை பிளான் பண்ணலாமா, எங்கேயா போகலாமா அப்படின்னு யோசிச்சாங்க. நான் அப்பயே சொல்லிட்டு வந்துட்டேன், முன்னாடி விட மாட்டாளா உங்களுக்கு தெரியாதுடா.
ஏன்டா
கிருபா தான் ஃபர்ஸ்ட் சொன்னான், மாலை போட்டதுனால விட்டா, இல்லைன்னா அவ விடவே மாட்டா, இப்படியே பிடிச்சிக்கிட்டு அஸ்வின் அப்படின்றப்ப அவ.
என் ஊர்ல, எங்க ஊர்ல எல்லாம் பாத்துருப்பாங்கல்ல, எங்கேயாவது போனா என்கிட்ட வந்து கேட்டு போவாங்க. விடவே மாட்டேன், எங்க போனாலும் நான் வந்தே தீருவேன் அப்படின்னு கூடயே இருப்பேன். அதனால அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு.
அதுதான், அது என்ன ஸ்கெட்ச் போட்டோம் அப்படின்னா, அடுத்த தடவை மாலை போடுறன்ற பேர்ல எல்லாரும் மாலை போட்டு ஏன்னா கரெக்டாக பஸ் ஏறின உடனே எல்லாருமே மாலையை கழட்டி பாலில் போட்டு நம்ம இப்போ கோவா போக போகிறோம் அப்படின்னு கிளம்புனா எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி அதை சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். பட் நல்லா இருந்துச்சு, ஹாப்பியாக போயிட்டு வந்தோம்.
என் புருஷன் என்கிட்ட பொய் சொல்ல மாட்டான்னு எனக்கு தெரியும்.
பொய் சொல்லாமே கேட்டு பார்ப்பேன் ம் அப்படின்னா ஏதோ
நானும் வரேன், அவ்வளவுதான். நீ போய் சாமி, நான் வரேன், கூட்டிட்டு போ.
பசங்க மாதிரி எல்லா இடத்துக்கும் வரேன் வரேன்னு கூடயே நிற்கிறாங்க.
இல்ல நான் வந்தா யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது.
அப்படி இல்லை, அப்படி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. இப்போ நாங்க பசங்களா போகும்போது பேசிப்போம், ஆடா டே ஆ டே அப்படிலாம் பேசி ஜாலியா போவோம். இதுவே ஒரு பொண்ணு வந்து கூட இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த இடத்துல வந்து சிரிக்கிறதுக்கே யோசிப்பாங்க. சரி ஒரு இதாக கூட இதுவும் பேச முடியாது அப்படிங்கிற சிரிக்கிறதுலாம் யோசிப்பாங்க. அதெல்லாம் நீங்களும் புரிஞ்சுக்கணும். நீங்க 5 பொண்ணுங்க போற இடத்துல ஒரு பையன் வந்துட்டு உட்காடுறான், பேசுவீங்க? இதுவே நீங்க 5 பேர் இருங்க, என்னென்ன பேசுவீங்க? பேசுவீங்களா மாட்டீங்களா?
இருந்தாலும்
அதேதான் அதேதான்.
இதவே அவங்க மேரேஜ் கூட வர சொல்லு. அவங்களுக்கு மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் அவங்க பொண்டாட்டி விடுறாங்களான்னு பார்க்க சொல்லு.
அவனுங்க என்ன பைத்தியக்காரங்களா? அவன் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி
வாய்ப்பே இல்லை, எந்த ஒரு ஒய்ஃபும் அப்படிலாம் விட மாட்டாங்க. அப்படி இப்படி ஒரு ஒய்ஃப் கிடைக்கிறதா உனக்கு அதிர்ஷ்டம் சாமி. நானும் வரேன், நீ என்ன பண்ணாலும் பரவாயில்ல நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி.
எப்படி நீ வந்து என்ன வேணா பண்ண விட்டுருவ கேட்டீங்களா? இதை நான் நம்பணும். நான்லாம் எப்பவோ மூளை வளர்ந்துருச்சு எனக்குலாம், நீங்க வேற. அதை முடிச்சுட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த தேங்காய் அதெல்லாம் உடச்சி வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகி மாலையை கழட்டி அன்னைக்கு நைட்டே மாலை கழட்டியாச்சு. அதே மாதிரி அடுத்த நாள் காலையில் எழுந்துச்சு குளிச்சு இந்த துணி எல்லாமே, ஆமாம் சொல்ல வேணாங்கிறது சிம்பாலிக்காக சொல்கிறான்.
அடுத்த நாள் காலையில எழுந்துச்சு என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த வீடியோல வரும்.
சரி சொல்ல அடுத்த வீடியோவில் அடுத்த
அடுத்த வீடியோல பாருங்க, ஃபுல்லா கிளியரா ஒண்ணு ஒண்ணு பண்ணியிருப்போம். அதாவது குறை நிறைய இருந்தா சொல்லுங்க, நெக்ஸ்ட் டைம் திருத்திக்கிறோம்.
ஒவ்வொரு டைமும் குறை நிறையா நெக்ஸ்ட் டைம் தீர்த்துக்கணும் திருத்திக்கிறோம்னு சொல்லி திருத்திட்டே தான் இருக்கிறோம். ஆனால் அது குறை வந்துகிட்டே தான் இருக்குது. அது வந்து குறை இல்லாத மனுஷன் மனுஷனே இல்லை.
அது வந்து யாராலையும் முழுசா முழுமையா பண்ண முடியாது.
ஸோ குறை எல்லாருக்கும் இருந்துக்கிட்டு தான் ஆகும். ஓகேவா? வேற என்ன? அவ்வளோதான். இதுதான் ஜாலியாக இருந்துச்சு.
அப்பா அம்மா வந்து எங்களுக்காக அவ்வளோ தூரம் வந்து டிராவல் பண்ணி அந்த நேரத்தில் நைட்ல வந்து எங்களை கூட்டிட்டு எங்களை விட்டுட்டு திருப்பி அவ்வளோ தூரம் போனாங்க வீட்டுக்கு. ஸோ அஸ்வின் அப்பா அம்மா இந்த ஊர்ல இல்லை, வெளியே எங்கே ஒர்க் இருந்ததுன்னா கண்டிப்பா அஸ்வின் வரக்கு இன்னும் 2 days கூட ஆயிருக்கும்.
அப்படிலாம் இல்லையே, அதுக்கு எதுக்கு 2 days?
ஈரோடு வந்து
ஏன்னா Malaysia விருப்பம் 1 day கூட இல்லை சார்.
ஒரு 1 day அடுத்த நாள் வந்திருப்பீங்க.
அடுத்த நாள் இப்போ நான் வந்தது கூட அடுத்த நாள் தான் சாமி கணக்கு. 12 மணிக்கு மேலே வந்து அடுத்த நாள் கணக்கு.
அடுத்த நாள் தான் கணக்கு.
அதாவது பழனியிலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக என்ன திருப்பூருக்கு இவங்க கூப்பிட்டு வந்துட்டாங்க காரில். அப்படி இல்லை அப்படின்னா பழனியிலேருந்து நான் ஈரோட்டில் இறங்கி ஈரோட்டிலேருந்து பஸ் பிடிச்சி வந்திருப்பேன். ஸோ இது வந்து ஒரு 3 hours ட்ராவலாக இருந்திருக்கும்.
கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்திருக்கும்.
அவங்க வந்து 2 hours மாற்றிட்டாங்க. இதுதான்.
ஒரு 1 hour.
இல்லை ஒருவேளை இல்லை அப்படின்னா கஷ்டம், எனக்கு கஷ்டம் தானே. செம்ம தூக்கம், எனக்கு நிற்க முடியல. நான் அங்கே இறங்கி பஸ்ஸு ஏறி இதெல்லாம் ரொம்ப சுத்தாதான் இருக்கும். அதனால அந்த டைமில் வந்தாங்க. இதெல்லாம் ரொம்பவே கஷ்டம்தான்.
இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனல் ஏதாவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷனில் வரும் உங்கள் கையில்.
எப்பவுமே எங்கள் லட்சியம். பாய்.
பாய்.